அனைவருக்கும் வணக்கம். பன்றி இறைச்சி, இது பன்னிக்கறி. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பெங்களூர் வந்து பக்ஸி கார்டனில் வந்து முனீஸ்வரன் சாமி கும்பிட்டாங்க. வருஷம் வருஷம் அந்த ஊர் பண்டிகை மாதிரி செய்வாங்க. அதுக்கு வந்து முனீஸ்வரன் வந்து பண்ணி வந்து காவு கொடுக்குறாங்க. அது வருஷம் நாங்கள் ஒரு முறை சாப்பிடுவோம். இதை சூட்டுக்கு நல்லது, உடம்பு நல்லதான் சாப்பிட்டா. வந்து இதை இப்போ க்ளீனாக கட் பண்ணிட்டு சூப்பராக ஒரு கிரேவி செஞ்சிடலாம். இந்த வாரில் வந்து கட் பண்ணிட்டு நெய் எடுத்தோன்னா அந்த கால்நடைக்கு, யானைக்கு, குதிரைக்கு, ஆட்டுக்கு, மாட்டுக்கு இந்த வாய் புண்ணுலாம் வரும். அந்த புண்ணுக்கெலாம் அந்த நெய் தடவுனா நல்லா க்ளீனாக ஆகிடுங்க. ஓகேங்களா? அதில் வந்து மருத்துவ குணம் என்னன்றது நான் செஞ்சுட்டு சொல்கிறேன் எப்படின்றது. ஓகேங்களா? பன்னிக்கறி, பன்னி இறைச்சி கட் பண்ணி சின்ன சின்ன பீஸாக பெருசு பீஸாக இருக்குது, கட் பண்ணியிருக்கு. இது வந்து 700 ரூபா. இது பிரசாதம் இது கொடுத்துருந்தாங்க, வாங்கியிருக்கோம். வந்து கட் பண்ணிடலாம் பீஸ் பீஸாக. இது தேவையான பெரிய பெரிய பீஸாக இருக்குது, கட் பண்ணிடலாம். இப்போ அந்த கறி வந்து நல்லா க்ளீனாக கழுவிருக்கோம். பன்றி இறைச்சி, பன்னிக்கறி நல்லா கழுவிருக்கோம். இது வந்து வருஷத்துக்கு ஒரு முறை வந்து முனீஸ்வரனுக்கு பூஜை பண்ணி கொடுக்குறாங்க. பிரசாதம் சாப்பிட்டா நம்மளுக்கு நல்லதுன்னு சொல்லுவாங்க. அதனால் நாங்களும் வருஷத்துக்கு ஒரு முறை இதை சாப்பிடுவோம். இதில் இதை வந்து நல்லா க்ளீனாக கழுவி வச்சுங்க. இஞ்சி பூண்டு விழுது நம்ம தேவையான அளவு ஒரு 4 டீஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கலாம். இது வந்து கரம் மசாலா ஒரு 2 டீஸ்பூன், மல்லி 2 டீஸ்பூன், வீட்டு மிளகாத்தூள் 2 டீஸ்பூன், ரெண்டு உப்பு. லாஸ்ட்டாக வந்து ஜீரகம் வந்து வறுத்துட்டு அதை வந்து இடித்து போட போகிறோம். ஓகேங்களா? இப்போ நம்ம பாத்திரத்தில் போட்டுடலாம். இப்போ இதில் வந்து பாருங்கள், நம்ம தண்ணி எண்ணெய்லாம் எதுவும் ஊற்ற கிடையாது. அப்படியே கறி மட்டும் போட்டிருக்கோம். இது அப்படியே நல்லா வதக்க வதக்க நல்லா நெய் நிறைய வரும். இதில் இந்த வாரில் வந்து பார்த்திங்கன்னா அந்த வாறு மேல் உள்ள வாறு, இந்த வாரில் வந்து நெய் வந்து அதிகமாக இருக்கும். இந்த நெய் வந்து தனியாக நம்ம வதக்கி எடுத்தோம்னா நம்ம மாட்டுக்கு, ஆட்டுக்கு, யானைக்கு, குதிரைக்கு, இந்த நாலு காலு ஜீவன்கள் எல்லாத்துக்குமே வந்து இந்த வாயிலேருந்து புண்ணு வரும். அது எவ்வளோ வைத்தியம் பார்த்தாலும் சீக்கிரம் குணமாகாது. இந்த நெய்யை தடவும் போது இது நல்லா க்ளீனாக குணமாயிடும். ஓகேங்களா? இப்போ வந்து நல்லா அப்படியே கலக்கலாம். எது தண்ணி எதுவுமே ஊற்ற தேவையில்ல. அப்படியே க்ளீனாக கழுவி ஒரு 5 நிமிஷம் நல்லா ஃப்ரை ஆகட்டும். அதுக்கப்புறமா வந்து நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். ஓகேங்களா?
Received.
அப்படியே நல்லா கலக்கி விடுங்க. கலக்க கலக்க வந்து நல்லா வேகணும். வெந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இல்லை அப்படியே நெய்யெல்லாம் க்ளீனாக தனியாக வரும். அந்த டைமில் மிளகாத்தூள், உப்பு எல்லாமே சேர்த்துக்கலாம். 5 நிமிஷம் நல்லா வேகட்டும். ஓகேங்களா? உப்பு மட்டும் இப்போ சேர்த்துக்கலாம். உப்பு தேவையான அளவு சேர்த்துங்க. இதில் அப்படியே நல்லா கலக்கி விடுங்க. நல்லா வேகட்டும். அப்புறம் 5 நிமிஷம் நல்லா ஃப்ரை பண்ணி நல்லா வெந்திருக்கு. வேகும் பார்த்தீங்கன்னா அந்த நெய்யெலாம் தனியாக வந்துடும். இதுங்களா? அதெல்லாம் நெய் தான், இது தனியாக வந்திருக்கும். இந்த டைமில் நம்ம வீட்டு மிளகாத்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா, வீட்டு மிளகாத்தூள் கொஞ்சம் பாதி போடுவோம், தேவைப்பட்டால் மறுபடி சேர்த்துக்கலாம். போட்டு நல்லா க்ளீனாக கலக்கலாம். இப்போ அடுத்தது இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துருக்கோம். இதையும் சேர்த்து நல்லா கலக்கலாம். இப்போ சேர்த்து நல்லா கலக்கலாம். தண்ணியெலாம் எதுவும் சேர்க்கலை, நல்லா வேகட்டும். தண்ணி வந்து ஒரு கிளாஸ் தண்ணியை ஊற்றி, அதிகமாக தண்ணி ஊற்றலைங்க, ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கேன். நல்லா வெந்துகிட்ருக்கு. ஓகேங்களா? தண்ணி அதிகமாக ஊற்ற தேவையில்ல. ஒரு கிரேவி டைப் தான் செய்ய போகிறோம். நல்லா கலக்கி கொடுங்க. ஒரு சீக்கிரம் சீக்கிரம் வெந்துடும் இது. ஒரு 5 நிமிஷம் வந்தால் போதுங்க. சூப்பர் டேஸ்ட்டில் அப்படி சாப்பிட்றலாம். ஓகேங்களா? நல்லா வேகட்டும். கறிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜீரகம் வந்து ஒரு டீஸ்பூன் எடுத்து க்ளீனாக வறுத்துட்டு அதை வந்து இடிச்சோ அல்லது மிக்சியில் கூட அரைச்சோ நம்ம லாஸ்ட்டாக சேர்க்க போகிறோம். அதனால் ஒரு டீஸ்பூன் வந்து ஜீரகம் வந்து சேர்க்க போகிறோம். ஓகேங்களா? நல்லா பிரட்டிக்கலாம். இந்த ஜீரகம் வந்து நல்லா வறுத்தாச்சுங்க. நல்லா ஆறட்டும். ஆறோன்னே இடித்து போட்டுடலாம் இப்போ லாஸ்ட்டாக. ஓகேங்களா? இது வந்து நம்ம தண்ணி தான் அரை கிளாஸ் ஊற்றிருக்கோம். அது வேறு எந்த ஒரு மசாலா சேர்க்கலாம். மசாலா வந்து பார்த்திங்கன்னா வீட்டு மிளகாத்தூள் 2 டீஸ்பூன் சேர்த்துருக்கோம். மல்லி வந்து 2 டீஸ்பூனு, கரம் மசாலா ஒரு 1.5 டீஸ்பூன் சேர்த்துருக்கோம். உப்பு, இஞ்சி பூண்டு விழுது, அரை கிளாஸ் தண்ணி சேர்த்துருக்கோம். மற்றபடி எதையுமே சேர்க்கல. ஓகேங்களா? இதை நீங்கள் வெங்காயம், பூண்டு, தக்காளி, கருவேப்பிலை எல்லாம் போட்டு கூட செய்யலாம். இதே போலவும் செய்யலாம். இது வந்து இது 4-5 முறை 4-5 தான் செய்ய வேண்டிய இது இருக்குது. ஓகேங்களா? இது அப்படியே அப்படியே வேகட்டுங்க. சூப்பராக வெந்துகிட்ருக்கு. இந்த ஜீரகம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வறுத்துருக்கோம். அப்படியே க்ளீனாக வந்து இடிச்சிடலாம். வறுத்து இடித்தோம்னா க்ளீனாக மசிஞ்சிடும். வறுக்காமல் இடிச்சிங்கன்னா மசியாது. நல்லா தூளாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் வறுத்துடலாம், இடிச்சிடலாம். நல்லா வெந்துட்டுருக்கு. லாஸ்ட்டாக வந்து ஜீரகம் கொஞ்சம் வறுத்துருக்கோம். வறுத்து இடிச்சிருக்கோம். அப்படியே கலந்துக்கலாங்க. கலந்துட்டா சூப்பராக ரெடியாக இருக்கும். தண்ணி அதிகமாக ஊற்றல. இவ்வளோ தாங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன். மீண்டும் அடுத்த ஒரு அதோடு சந்திக்கிறோம். நன்மைகள் நிறைய இருக்குது. ஓகேங்களா? என்ன நன்மைகள்னு சொல்கிறோம் பாருங்கள்.